வணக்கம். இன்னைக்கு வீடியோல ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி ரிஷப ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஏற்கனவே சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ரெண்டும் முடிஞ்சிடுச்சு. இந்த வருஷத்துல மூணாவதா இருக்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியில 4ஆம் இடத்தில் கேதுவும் 10ஆம் இடத்தில் வரும் ராகுவும் உங்களுக்கு உன்னதமான மாற்றங்களை, அதிர்ஷ்டங்களை, யோகங்களை அள்ளித்தர போறாங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசி அதிபதியான தாய் மகாலட்சுமியை வணங்குவது அவசியம். மகாலட்சுமியை வணங்கும் விதமாக கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமினும் ஜெய் கிருஷ்ணானும் பதிவிடுங்கள். நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் தருவது மட்டுமல்லாமல் உங்கள் அனைத்து தடைகளையும் உடைத்து நீங்கள் சரித்திர சாதனை படைப்பதற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியாகும் இந்த 18 மாதங்கள் உங்களுக்கு அற்புதம் நிறைந்த காலமாக உறுதியாக இருக்கும். ஏற்கனவே கன்னி ராசியில் 5ஆம் இடத்தில் இருக்கும் கேது 4ஆம் இடமான சிம்ம ராசிக்கும், ஏற்கனவே 11ஆம் இடத்தில் மீன ராசியில் இருக்கும் ராகு 10ஆம் இடமான கும்ப ராசிக்கும் வருகிறார்கள். இந்த பெயர்ச்சி என்னைக்கு நடக்குது அப்படின்னா மே 18ஆம் தேதி தான் நடக்குது. இந்த ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு சிறப்பு பார்வை என்று எந்த ஒரு பார்வையும் கிடையாது. இவர்களுக்கு சொந்த வீடும் கிடையாது. தான் இருக்கும் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையும் தான் இருக்கும் வீட்டின் அதிபதியையும் பொறுத்து இவர்கள் பலன்களை தரக்கூடியவர்கள். அதனாலேயே இவர்களுக்கு நிழல் கிரகம், சாயா கிரகம் எல்லாம் பேருண்டு. பொதுவாக இந்த ராகுவும் கேதுவும் பாம்பு கிரகங்கள். எப்படி பாம்பை கண்டால் படையும் நடுங்குன்னு சொல்றோமோ அதே போலதான் ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த ராகுவையும் கேதுவையும் பார்த்து பயப்படாதவர்களே இல்லை. அந்த அளவிற்கு ஒரு பயமுறுத்தக்கூடிய, அதிகமாக தீய பலன்களை, கெடு பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் இயற்கை பாவ கிரகமாகவும் இருக்கக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும். இந்த கிரகங்கள் எப்பொழுதும் பின்னோக்கி பயணம் செய்வார்கள். இவர்களுக்கு வக்ரம் என்று எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுக்கள் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறதுங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஜாதகத்துல ராகு கேது சிறப்பாக இருந்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ராகு கேதுவையும் வைத்து பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் இந்த 1.5 வருஷம் எவ்வளவு சிறப்பாக இருக்குன்னு நீங்க எளிதாக தெரிந்து கொள்ளலாம். எப்பவுமே இந்த கோச்சார பலன்கள் என்பது 30-40% வரைக்கும் தான் பலன் தரும். உங்க பிறந்த கால ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் எங்க இருக்கு, என்ன நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திர அதிபதியின் தன்மை என்னங்கிறத பொறுத்துதான் இந்த பலன்கள் உங்களுக்கு இதை விட அதிகமாகவோ அல்லது இதே அளவோ நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. 1.5 வருஷம் ஒரு கிரகம் நமக்கு பலன் தருது. அப்ப எவ்வளவு முக்கியமான பலன்கள் நமக்கு தரப்போகுதுங்கிறத தான் பார்க்க போறோம். அதுல 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். 4ஆம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த 10ஆம் இடத்தில் ராகு வந்தால் என்ன செய்வார் அப்படின்னா, பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்கு, 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும். இந்த இயற்கை பாவகிரகமான ராகு 10ஆம் இடத்தில் வந்து அமர்வது மிக மிக விசேஷம். ஏன் அப்படின்னா, எந்த இடத்தில் ராகு அமர்ந்தாலும் அந்த பலன்களை கெடுப்பார் அப்படிங்கிறது தான் பொதுவான விதி. ஆனால் 10ஆம் இடத்தில் பொதுவாக ஒரு பாவகிரகம் இருந்தால் அவர்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுவால் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். இவ்வளவு நாள் நீங்க நினைத்து பார்க்க முடியாத பெரிய அளவிலான வெற்றியை தொழிலில் வியாபாரத்தில் பெறுவீர்கள். ஒரு இயந்திரத்தை நவீனமயமாக்கணும், புதுசா வாங்கணும், வங்கிகள்ல லோன் பெறணும், அல்லது ஏதாவது சப்சிடி ஸ்கீம்ல கவர்மெண்ட் ஸ்கீம்ல லோன் அப்ளை பண்ணணும், எல்லாமே இப்ப கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன்னா அந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெரிய அளவிலான ரிட்டர்ன்ஸை உங்களுக்கு கொடுக்கும். இந்த 10ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கும் பொழுதெல்லாம் கம்ப்யூட்டர் துறையில ஹார்ட்வேரா இருக்கலாம், சாஃப்ட்வேரா இருக்கலாம், பிபிஓல வாய்ஸா இருக்கலாம், நான் வாய்ஸா இருக்கலாம், எல்லா துறையுமே பெரிய அளவிலான வளர்ச்சியை பெறும். போட்டோகிராஃபி இண்டஸ்ட்ரி பெரிய அளவுல டெவலப் ஆயிடும். நிறைய மாடர்னைஸ்டான நிறைய டெக்னாலஜி உள்ள கேமராஸ் எல்லாம் அறிமுகமாகும். புகைப்பட கலைஞர்கள் நிறைய பேர் நல்ல ஒரு வளர்ச்சியை காண்பார்கள், மிகப்பெரிய புகழை பெறுவார்கள். திரைப்பட துறையில் இருக்கக்கூடியவர்கள், சின்ன திரையா இருக்கட்டும் பெரிய துறையா இருக்கட்டும், அதுல வந்து புகைப்பட துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே பெரிய அளவிலான வெற்றியை பெறுவார்கள். இந்த 1.5 ஆண்டு காலம் ரிஷப ராசியை சார்ந்த புகைப்பட கலைஞர்கள் எல்லோருமே பெரிய அளவில் வந்து வெற்றியை பெறுவார்கள். ரொம்ப அதிகமா பிஸியா இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாய்ப்பை ராகு பகவான் தருவார். பத்தாக்குறைக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவானின் 9ஆம் பார்வையும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ராகுவின் மீது விழப்போகுது. அப்ப ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு டென்ஷனை டிப்ரெஷனை ராகு கொடுக்கணும்னு நினைச்சாலும் அப்பெல்லாம் தட்டி வச்சிருவார் குரு பகவான். இந்த குருவின் பார்வை பெறுவதால் ராகு நெகட்டிவாக எதையுமே செய்ய முடியாது. ராகு அங்க வாழையே ஆட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி தரும். அப்ப ராகு உங்களுக்கு முழுமையாக நல்ல பலன்களை மட்டுமே தருவார். 4ஆம் இடத்தில் இருக்கும் கேது என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுக்கு வீடு சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை சரி செய்வார். ஏற்கனவே வீடு கட்டுறதுல கொத்தனாரோட இன்ஜினியரோட பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு அப்ரூவல் கவர்மெண்ட்ல இருந்து வரலைன்னா அதெல்லாம் இப்ப கிடைச்சிடும். இவ்வளவு நாள் நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணி கிடைக்காத அனுமதி கூட அரசாங்கத்திடமிருந்து இப்பொழுது எளிமையாக கிடைச்சிடும். நீங்க ரொம்ப நாளா ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வாங்க முடியலன்னு நினைச்ச உங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி என்ன அப்படின்னா, நீங்க அவசியம் இந்த 1.5 வருஷத்துல ஒரு வீடோ அல்லது ஒரு வீட்டு மனையோ ஃபார்ம் ஹவுஸோ ஃபார்ம் லேண்டோ உறுதியாக வாங்குவீர்கள். இவ்வளவு நாள் உங்க வண்டி வேலை வச்சிட்டு இருக்கு, அது 2 வீலரா இருக்கலாம், 4 வீலரா இருக்கலாம், அது எல்லாமே இப்பொழுது பெரிய அளவில் வேலை வைக்காம அழகா நீங்க எப்பெல்லாம் போய் எடுக்கிறீங்களோ அப்பெல்லாம் தடையில்லாத பயணத்தை தரும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் கிடைக்கும். உற்பத்தி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும் ராகு கேது பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். நீங்க என்ன உற்பத்தி செய்தாலும் சரி, குண்டூசியிலிருந்து கப்பல் வரை எதை உற்பத்தி செய்தாலும் சரி, எந்த உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்தாலும், எந்த துறையில் இருந்தாலும் அதில் பெரிய அளவிலான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அந்த வெற்றி அசைக்க முடியாததாகவும் யாரும் போட்டி போட முடியாத இடத்துக்கும் நீங்க போயிடுவீங்க. பொதுவா நம்ம வந்து ஒரு வியாபாரத்துல இருக்கோம், பிசினஸ்ல இருக்கோம்னா நம்மளை வந்து காம்படிட்டர் வந்து ஈஸியா நம்மளை ரீச் பண்ற தூரத்துல நம்ம இருந்தோம்னா அது சிரமம். ஆனா உங்க காம்படிட்டரே சொல்லிடுவார், இவரெல்லாம் இனிமேல் தொழில போய் நம்ம போட்டி போடவே முடியாது, அப்படி ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டார் அவரு அப்படின்னு சொல்வது இந்த 1.5 வருஷத்துல நடக்கும். அவ்வளவு ஒரு பெரிய வளர்ச்சி கிடைக்கும், அற்புதமான காலமாக இருக்கும். நீங்க வேலைக்கு போறவரா இருந்தா அதுல கம்ப்யூட்டர் துறையில ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் எல்லாம் இருந்தீங்கன்னா பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுல குடியுரிமை முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான சிட்டிசன்ஷிப்போ கிரீன் கார்டோ கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அதற்கான முயற்சி பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு அருமையான காலகட்டம். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல வெளிநாட்டுல போய் படிக்கணும், வெளிநாட்டுல ட்ரைனிங் எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். அது அரசின் சலுகை அல்லது அரசின் மானியத்தோட கூட உங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப்ல போய் படிக்கிற வாய்ப்பு கிடைக்கும். இது அப்படியே விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் பொருந்தும். நீங்க ஏதாவது ஒரு போட்டிகள்ல கலந்துக்கிறதுக்கு வெளிநாடு போகணும்னு நினைச்சாலும் சரி, உங்கள் திறமையை மேம்படுத்துறதுக்கு ஒரு ஃபாரின் கோச் கிட்ட நீங்க ட்ரைனிங் எடுக்கணும்னு நினைச்சாலும் அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த ராகு கேது பயிற்சியில கிடைக்கும். அதே போல விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிக்கன நடவடிக்கையை எப்படி மேற்கொள்ளணும், எதுலெல்லாம் சிக்கனத்தை நம்ம கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க நடைமுறைப்படுத்துவீர்கள். இவ்வளவு நாள் ஏதோ ஒரு காரணத்துல நீங்க அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க முடியாம இருந்திருக்கும். இப்ப நீங்க மேற்கொள்ளும் சிக்கன நடவடிக்கையினால் லாபத்தின் அளவே பெரிய அளவில் உயரும். இந்த சிக்கன நடவடிக்கையின் வழியாக இவ்வளவு பெரிய தொகை நமக்கு மிச்சமாகுமா அப்படின்னு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு தொகை உங்களுக்கு மிச்சமாகும். ஒரு அற்புதம் இந்த ராகு கேது பயிற்சியில நடக்கும். ராகுவும் கேதுவும் ஒருத்தரை கோபுரத்துக்கும் கொண்டுட்டு போவாங்க, அவர்களை குப்பை மேட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்கன்னு சொல்லுவோம். எதனால அப்படின்னா, ராகு கொடுத்து கெடுக்கும், கேது கெடுத்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதற்கு ஏற்ற மாதிரிதான் ராகு 10ல இருக்கும் பொழுதெல்லாம் லாபம் அதிகமா வரணும், தொழிலை விரிவுபடுத்தணும், வியாபாரத்தை விரிவுபடுத்தணும், எதையுமே பெருசாக பிரம்மாண்டமாக செய்யணும்னு நம்ம நினைப்போம். அப்ப அந்த மாதிரி எண்ணத்தை ராகு கொடுப்பதால் உங்களுக்கு தொழிலில் பெரிய வளர்ச்சி கிடைக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில இந்த ரிஷப ராசிக்கு தான் தொழில் வளர்ச்சியில பெரிய ரீச் கிடைக்க போகுது. நீங்க என்ன துறையில் இருந்தாலும் நீங்க அதுல நம்பர் 1 வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. உங்க பிறந்த கால ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் சரியான இடத்தில் அமர்ந்திருந்துட்டா நீங்க தான் உங்க தொழில நம்பர் 1, யாரும் உங்களை அசைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாய்ப்பை இந்த ராகு கேது தரும். 4ஆம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது அந்த 4ஆம் இடம் சூரியனின் வீடாக இருப்பதால் நிச்சயமாக அரசு சார்ந்து உங்களுக்கு எது வேணும்னாலும் அது கிடைக்கும். நீங்க மானியம் வேணுமா, சலுகை வேணுமா, ஏதாவது லைசன்ஸ் வாங்கணுமா, அல்லது ஏதாவது சர்டிபிகேட் ரினியூவல் பண்ணணுமா அப்படின்னா எதை வேணும்னாலும் நீங்க செய்யலாம். அரசியல் இருக்கங்க அப்படின்னா அரசியலில் உங்களுக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கும். அரசியலில் நீங்க ஒரு உயர்ந்த இடத்திற்கு வரலாம். அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் உங்களுக்கான சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நீங்க வேலை பளுவால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதுவும் இப்பொழுது சரியாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ராகுகேது பயிற்சியாக ரிஷப ராசிக்கு இந்த ராகுகேது பயிற்சி இருக்கும். இந்த 1.5 வருஷத்தை நீங்க என்ன வயதில் இருந்தாலும் சரி, என்ன துறையில் இருந்தாலும் சிறப்பாக பயன்படுத்தினா இந்த 1.5 வருஷம் போதும் நீங்க லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கு. நீங்க எப்படி பயன்படுத்திக்க போறீங்கிறது தான் முக்கியம். அதற்கு உங்க ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்கிட்டயோ தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி செய்யுங்க. ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க மிஷினுக்காக அல்லது பிசினஸுக்காக, அல்லது நீங்க ஏதாவது ஒண்ணுல நீங்க முதலீடு பண்ண போறீங்க, ஷேர்ல பெருசா பணம் போட போறீங்க, அல்லது எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நம்ம ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செஞ்சுட்டு அந்த அட்வைஸ் படி செய்யறது தான் எப்பவுமே நல்லதாக இருக்கும். ஜனனகால ஜாதகமும் இந்த கோச்சாரமும் வேற வேற மாதிரி இருக்கும். அப்ப அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய வெற்றி வரும்னு சொல்ல முடியும். அதன்படி செயல்படுவது உங்களுக்கு 100% பலனை தரும். ராகு கேது பெயர்ச்சிக்கு ஏதாவது பொதுவான பரிகாரம் இருக்கா அப்படின்னா, நான் எப்பவுமே ஒருத்தரோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தியும் அதுல இருக்கக்கூடிய கிரகத்தின் அடிப்படையில தான் பரிகாரம் சொல்லுவேன். ஆனால் பொதுவான பரிகாரம் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில நீங்க ஒரே ஒரு விஷயம் செஞ்சா போதும். அது நவகுஞ்சர படம்னு சொல்லக்கூடிய யோகாதி யோகத்தை தரக்கூடிய, பார்த்த உடனே திருஷ்டியை போக்கக்கூடிய, பார்த்த உடனே வெற்றியை தரக்கூடிய அந்த யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சரம் படம் வாங்கி நீங்க வீட்டில் வைத்து நீங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு பூஜை செய்வது விசேஷம். சின்னதா ஒரு பாக்கெட் சைஸ்ல லேமினேட் பண்ணி உங்களோட பர்ஸ்ல வச்சுக்கிட்டு எந்த ஒரு முக்கிய நபரை சந்திக்க போனாலும் சரி, ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் அல்லது ஏதாவது ஒருத்தர்கிட்ட ஒரு முடிவை நீங்க சொல்லணும்னாலும் அந்த படத்தை எடுத்து பார்த்துட்டு சொல்லுவது பெரிய அளவிலான வெற்றியை தரும். அதை பார்த்துட்டு ஒரு நபரை போய் நீங்க சந்திச்சீங்கன்னா நீங்க என்ன நினைச்சிட்டு போறீங்களோ அது நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த படத்துல என்ன சிறப்பு அப்படின்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த படம் 9 மிருகத்தையும் பறவையையும் ஒன்றாக சேர்த்து காட்சி அளிக்கக்கூடியது. இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, சேவலோட தலை இருக்கும், உடல் வந்து சிங்கத்தோடது, வால் வந்து பாம்பு வால் ஆனது, கழுத்து மயில் அமைப்புல இருக்கும், யானையோட இடது முன்கால் அமைப்புல முன்காலும், திமில் வந்து காளையோடதும், இடது பின்காலும் வலது பின்காலும் ஒண்ணு புலியோடதும் இன்னொன்னு குதிரையோடதும் இருக்கும். இந்த 4 கால்ல ஒரு கால் மட்டும் கையை தூக்கிய நிலையில இருக்கும். அது மனிதனோட கை. எப்பொழுதுமே எதையும் அள்ளி கொடுப்பதிலும் சிந்தாமல் சிதறாமல் கொடுப்பதும் ஆறு அறிவு படைத்த மனிதனோட வேலை. அதனால் மனிதனின் கை ஒரு புறத்தில் இருக்கும். ஒருவர் உணவு அருந்தும் பொழுது சேவல் போல் கொத்தி சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கலாம்னு சொல்லுவோம். அள்ளி அள்ளி சாப்பிட்டா நிறைய நோய் வரும், சரியாக ஜீரணமாகாது. ஆனா சேவல் போல் கொத்தி சாப்பிட்டா நமக்கு எளிதில் ஜீரணமாகிடும். அப்படிப்பட்ட கருத்தை வலியுறுத்தும் விதமாக இதுல தலை வந்து சேவலின் தலையில இருக்கும். வால் பாம்பு போல் இருப்பது என்னன்னா, நாம் என்னதான் முன்னோக்கி பயணம் செய்தாலும் பின்னோக்கி வரும் விஷயங்களை, பின்னோக்கி நடக்கும் விஷயங்களையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக வால் பகுதி பாம்பால் ஆனதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆழமாகவும் அழுத்தமாகவும் தடம் பதித்தால் தான் வெற்றி கிடைக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக தான் இங்கே யானை, புலி, குதிரையின் கால்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலாக அமைக்கப்பட்டிருக்கும். இந்த நவ குஞ்சரம்னு சொல்லக்கூடிய இந்த மிருகம் யாராக கருதப்படுதுன்னா, கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு இந்த வடிவத்தில் காட்சி தந்தாருன்னு. எதனாலன்னா, அர்ஜுனன் வில் வித்தையில் பெரிய அளவிலான வெற்றியை செய்து விட்டார். நம்ம வில் வித்தையில் நம்மளை யாரும் மிஞ்ச முடியாது, வெற்றி கொள்ள முடியாதுன்னு அவருக்கு ஒரு சின்ன எண்ணம் தலை தூக்கும் பொழுது, இந்த உலகத்தில் நீ கற்றுக்கொள்ள வேண்டியது இன்னும் நிறைய இருக்குதுங்கிறதை வலியுறுத்தும் விதமாக தான் பகவான் கிருஷ்ணர் இந்த உருவத்தில் வந்து காட்சி தந்தார். அப்பொழுது அர்ஜுனன் ஒரு நிமிடம் திகைத்து போயிட்டார். இந்த மிருகத்தை எந்த பகுதியில் நம் அம்பு எய்தால் கொல்ல முடியும் அப்படிங்கிறத அவரால் முடிவு செய்யவே முடியல. அதன் பிறகுதான் அவருக்கு வந்திருப்பது பகவான் கிருஷ்ணர்னு தெரிந்து கொள்கிறார். அதன் பிறகுதான் அவர் மண்டியிட்டு கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குகிறார். அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கிய பிறகுதான் அர்ஜுனனின் வெற்றிகள் தொடர்ந்து நடந்தது. பார்த்தாலே யோகம் தரும் இந்த நவ குஞ்சர படத்தை நீங்க எங்கேயாவது கிடைத்தால் வாங்கி வீட்டு பூஜை அறையில் ஒண்ணு, தொழில் செய்றீங்கன்னா அங்க ஒரு இடத்துலையும் ஒண்ணு ஒண்ணு வச்சுடுங்க. சின்னதா ஒரு பாக்கெட் சைஸ் வாங்கி லேமினேட் பண்ணி அதை உங்க பர்ஸ்ல வச்சுட்டு எந்த முக்கிய முடிவுகளாக இருந்தாலும் இந்த படத்தை பார்த்து விட்டு எடுப்பது, ஒரு முக்கிய காரியத்திற்கு செல்வது உங்களுக்கு யோகத்தை தரும். இது எங்க கிடைக்கும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம அலுவலகத்துல ஒரு கொஞ்சம் படங்கள் ஃப்ரேம் பண்ணி நம்ம வச்சிருக்கிறோம், நீங்க வாங்கிக்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆன பிறகு 18 மாதமுமே உங்களுக்கான பரிகாரம்ங்கிறது இந்த யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சர படம். இந்த நவகுஞ்சரம் சிலை பூரி ஜெகநாதர் ஆலயத்துல இப்பவும் சிற்பமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட சரித்திர புகழ்பெற்ற இந்த நவகுஞ்சர படம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியையும் அளவில்லாத புகழையும் நீடித்த இன்பத்தையும் நீங்கள் சார்ந்திருக்கும் துறையில் உங்களை ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு உறுதுணையாக இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி கொள்வதற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி தான் உங்களுக்கு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். நீங்க என்ன செய்யணும், எதில் வெற்றி பெறணும், எதை நீங்க உடனடியாக நடத்திக்கணுங்கிறத முடிவெடுத்து அதற்கான பணியில் நீங்கள் உடனடியாக இறங்கலாம். எல்லா விதத்திலும் வெற்றி தரும் ஒரு உன்னதமான காலமாக இந்த 18 மாதங்கள் இருப்பதால் அதை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள் என்று உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கும் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் வழியா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.